வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான முள்ளங்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரு சூப்பரான காரக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக புளிக்குழம்பு வைக்கிறத விட இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இட்லி சுட சுட செஞ்சு இந்த புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க, டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான முள்ளங்கி முருங்கைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 எடுத்திருக்கேன். முழுசாகவே அப்படியே சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வாசனைக்காக 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 15 பல் பூண்டு, பொடி பல்லாக 15 பல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகா ஒரு 5-6 சேர்த்துக்கலாம். ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக முள்ளங்கி எடுத்துருக்கேன். தோலை சீவிட்டு கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலே வந்து நம்ம இதை வதக்கிக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். அதே மாதிரி முருங்கைக்காய் வந்து ஒரு 10 பீஸ் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கத்திரிக்காய் சின்னதாக, இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு வந்து இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து வதங்கட்டும். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் கசகசா, ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு. இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வெறும் தனியாத்தூள், இது வந்து கடையில் வாங்கினது தான். 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி, அதுக்கு தகுந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியத்தில் இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியாக இருந்தால் நீங்கள் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து இந்த ஹைப்ரேட்டுங்கிறதுனால நான் அடிச்சுட்டு சேர்த்துருக்கேன். நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் போட்டு வதக்கிக்கோங்க, நல்லா மசிஞ்சிடும். இது வந்து குழையாது, கல் மாதிரி அப்படியே கிடக்கும். அதனால தான் நான் வந்து அடித்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் அப்போதைக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புளி தண்ணி வேறு சேர்க்கணும். இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளி கரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு புளி வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. புளி பத்தலைன்னா மறுபடியும் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த சுடுதண்ணி தான் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. குக்கரை மூடி வச்சிடலாம். இந்த குழம்புக்கு காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். விசில் போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு குழம்பு, புளிக்குழம்பு. இது உங்களுக்கு நைட்டு ஆறாக உங்களுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ இது கரெக்டான அளவில் இருக்குது. வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு, தேங்காய், கசகசாலாம் போட்டிருக்கிறதுனால நல்லா கெட்டியாகிட்டே வரும். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் முள்ளங்கி காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கெலாம் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.